கீழ்கண்டவற்றுள் சுப்பிரமணிய பாரதியார் எழுதாத நூல் எது? விடை இருண்ட வீடு. கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் எழுதாத நூல் எது? விடை இனிக்கும் பாட்டு. கீழ்கண்டவற்றுள் முடியரசன் பாடாத நூல் எது? விடை தொடுவானம். கீழ்கண்டவற்றுள் கவிஞர் வாணிதாசன் பாடாத நூல் எது? விடை சிரிப்பின் நிழல். கீழ்கண்டவற்றுள் சுரதா எழுதாத நூல் எது? விடை மாங்கனி. கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? விடை மணல் வீடு. கீழ்கண்டவற்றுள் ஈரோடு தமிழன்பன் எழுதாத நூல் எது? விடை மூன்று நாடகங்கள். கீழ்கண்டவற்றுள் அப்துல் ரகுமான் எழுதாத படைப்பு எது? விடை சுட்டு விரல். கீழ்கண்டவற்றுள் உமறு புலவர் இயற்றாத நூல் எது? விடை திருப்பாட்டு. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றாத நூல் எது? விடை முதுமொழி. கீழ்கண்டவற்றுள் திருவி கல்யாண சுந்தரனார் இயற்றாத நூல் எது? விடை காகிதத்தென்றல். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞர் இயற்றாத நூல் எது?
விடை இளமை விருந்து. கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கல்கி இயற்றாத நூல் எது? விடை பஞ்சும் பசியும்.